உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வராகி ஆதித்யாஜ சோமாஜா மங்களாஜ புதாஜஜ குரு சுக்கரசனீப்யஸ ராகவே கேதவே நமோ நமஹாம் ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகிறேன் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் மதி பிரதி தேவதைகளையும் எல்லா உலகங்களுக்கும் அம்மையப்பண்ணாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடையும் என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே அன்பு பக்தர்களே செவ்வாய் பயிற்சி இந்த செவ்வாய் பகவான் நான் எப்பொழுதுமே சொல்வது உண்டு செவ்வாய்க்குலாம் பயிற்சி உண்டா அப்படின்னு நிறைய அது ஒரு அலட்சியமாக பார்க்குறது உண்டு கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும் அப்போ செவ்வாய் தேவையில்ல புதன் தேவையில்ல வெறும் வருட கிரகங்கள் மட்டும் போகிறோம்னா நவ கிரகங்கள் இருக்காது நாலு கிரகம்தான் இருக்கும் அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன கிரகங்கள் அசைவுகள் கூட மனித வாழ்க்கையை மாற்றும் செவ்வாய் ஒருத்தவனுக்கு உச்சமாக இருந்து செவ்வாய் ஒரு ஆற்றலோடு இருந்ததுன்னா ரொம்ப தைரியசாலியாக இருப்பான் ஒரு பொண்ணுக்கு அதிகமாக பேசுது அதிகமாக பேசுது வாயாடுதுன்னா அதுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குதுன்னு அர்த்தம் இல்லை ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு அர்த்தம் ஒருத்தருக்கு முடி ரொம்ப குறைவாக இருக்குன்னா செவ்வாய் லக்னத்தை பார்க்குறாருன்னு அர்த்தம் இல்லை முடி கொட்டுது முடியே இல்லை வழுக்கையாக இருக்குன்னா அவன் லக்னத்திலே செவ்வாய் இருக்குதுன்னு அர்த்தம் இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க இது ரொம்ப அதிகாரமாக தோரணையாக பேசுவார் கம்பீரமாக இருப்பார் பார்க்கறது ரொம்ப நார்மலாக இருப்பார் வெட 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 வெடன்னு இருப்பார் ஒல்லியாக இருப்பார் குள்ளமாக இருப்பார் ஆனால் பேச்சு நிர்வாகம் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புவார் அவங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம் அதே போல தான் உயர் அதிகாரிகள் அதிகாரத்தில் போய் உட்கார்றது அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களை கூட ஆட்டி படைக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுனா செவ்வாய்க்கு உண்டு அதிகாரம் மிக்கவர்கள் செவ்வாயுடைய ஆட்சி பலம் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க அதிகாரம் மிக்கவர்களாக இருப்பார்கள் உயர்ந்து அதிகாரத்துக்கு வருவாங்க காவல்துறையில ஒப்பண்ணக்கூடியவங்க ஒருத்தவனுக்கு வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னாக்கா அவன் நீங்கள் போலீஸாக ஒர்க் பண்ணுறீங்களான் நம்ம கேட்கலாம் பத்தில் செவ்வாயோ பத்து செவ்வாய் பார்த்தாலோ பத்தாம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் நின்னாலோ கிரகங்கள் நின்னாலோ அவன் ஏதேனும் ஒரு சின்ன பிசி போலீஸாக இருப்பான் அப்புறம் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் டிசி ஏசி ஐஜி டிஜி அதெல்லாம் போயிட்டே இருக்கும் அப்போ காவல்துறை அதிகாரிகள் அதே போல் அதிகாரம் மிக்க பதவிகள் அதே போல் அரசியல் தலைவர்கள் போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர்கள் அமைச்சர் பெருமக்கள் இது எல்லாத்துக்குமே செவ்வாயுடைய அனுகிரகம் வேண்டும் அதே போல் இடதோஷங்கள் இடப்பிரச்சனைகள் ஒருத்தர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு அதுக்கும் செவ்வாய் தான் காரணம் ஒருத்தர் பில்டர்ஸ் தொழில் பண்ணுறாங்க அதுக்கும் செவ்வாய் தான் காரணம் ஒருத்தர் மினரல்ஸ் தொழில் பண்ணுறாங்க அதுக்கும் செவ்வாய் கனிம வளங்கள் குவாரிகள் நிலவளங்கள் ஓ ஒரு ஊரில் பண்ணியாறு அந்த ஊரே அவர் இருந்தாங்க சொத்து பத்தெல்லாம் நிறைய வச்சுருக்கார் செவ்வாய் தான் காரணம் சார் ஒரு ரொம்ப ஒரு சின்ன ஒரு டீ கடை வச்சுருந்தார் சார் அந்த இடத்துல ஒரு தள்ளுவண்டி வச்சுருந்தார் அங்கே ஆரம்பிச்சார் இன்றைக்கி அங்கேயே ஒரு பெரிய கடை கட்டி ஜம்முன்னு ஆகிட்டார் அந்த பூமி தான் காரணம் அதுதான் செவ்வாய் சார் ஒரு சென்ற இடத்துல வாங்கி ஒரு சின்னதாக ஒரு உழவு பண்ணாங்க சுற்றி இன்னைக்கு நாற்பது ஏக்கர் வாங்கிட்டாருங்க அந்த பூமி தான் காரணம் அதுதான் செவ்வாய் அப்போ இடங்கள் பூமிகள் அதேபோல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சித்தப்பாவாக இருக்கலாம் பெரியப்பாவா இருக்கலாம் அத்தைமார்களாக இருக்கலாம் சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது அதுவும் செவ்வாய் அதோடு மட்டுமல்ல வீரம் வேகம் பேசினே இருக்கும்போது பலாறு அடிச்சிடுறது செவ்வாய் காரணம் இந்த வீட்டம்மா பார்த்தீங்கன்னாக்கா பேசினே இருக்கும்போது டம்முட்டீம்னு பாத்திரம் பறக்கும் செவ்வாய் காரணம் ஆத்திரமா கோப்தான்வ் முன்னாடி வந்து நிற்பாங்க செவ்வாய் காரணம் அதிகமான கோபம் கோபத்தை செயல்படுத்துதல் செவ்வாய் போராடிக்கிட்டே இருப்பாங்க எதிர்த்து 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 பேசிக்கிட்டே இருப்பான் செவ்வாய் தான் காரணம் அதே போல் திருமண தடைகள் செவ்வாய் தான் காரணம் எங்கே போனாலும் செவ்வாதோஷம் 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 அப்போது செவ்வாய்க்கு வந்து இவ்வளோ காரகத்துவம் இருக்கின்ற பொழுது குழந்தை பாக்கியம் மெயினான சப்ஜெக்ட் சொல்ல விட்டோன்னு திருமண தடை செவ்வாய் தான் காரணம் செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை என்னங்க சாமி இப்படி சொல்கிறீங்க ஆமாம்ப்பா மாங்கல்யமே அவ் தான் அதனால மங்கல்யான்னு பேர் வச்சு அங்கே மேலே அமிச்சாங்க மறந்துட்டீங்களா அப்போ செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை கல்யாணமே நீங்கள் மாப்பிள்ள இருக்கலாம் பொண்ணு இருக்கலாம் அதோடு மட்டும் வாத்தியம் இருக்கலாம் எது இருந்தாலும் என்ன இருக்கணும் திருமாங்கல்யும் இருக்கணும் செவ்வாய் அதே போலத்தான் வீரம் வீரியம் குழந்தை பாக்கியம் இன்றைக்கி நிறைய தம்பதிகள் ஐஏஎஃப் ஐஏஎஸ் ஐஏவிஎஃப் என்னென்னமோ பண்ணுறாங்க குழந்தை பாக்கியத்துக்கு நாலு லட்சரூவா அஞ்சு லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க கொடுத்துட்டு இந்த வாட்டி சக்ஸஸ் ஆகலை அப்படின்றாங்க ஊது ஊசியை போட்டு அங்கேயே ஒரு பத்து பதினஞ்சு நாள் படுக்க வச்சிடுறாங்க அசையாது அப்படி திரும்பாதே இப்படி திரும்பாத ஏந்திருக்காத குனியாத நீடுறாங்க அப்போது இதை எல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்து வெற்றி பெறணும்னா என்ன வேணும் உங்களுக்கு கிரகம் வேணும் ஒன்றும் தெரியாது எவ்வளோ போய்ட்டு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு தந்துடுறீங்க ரெண்டு அட்டம்ப்ட்டு மூணு அட்டம்ட்டு நாலு அட்டம் செய்து கூட வெற்றி பெறாதவர்கள் இருக்கிறாங்க அப்புறம் நம்ம இடத்துல வந்து ஜாதக பரிகாரங்கள் செய்து அதுக்கப்புறம் வின் பண்ணி இயற்கையாக வின் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க அப்போ இது எல்லாத்துக்குமே வீரத்துக்கு காரணம் செவ்வாய் குரோத்துன்னு சொல்கிறாங்கள அதுனால் ஒரு ஆண் பெண் இணைவில் என்ன வேணும் உங்களுக்கு அங்கே ஒரு சக்தி அந்த முட்டையை உங்க உடச்சி உள்ளே போய் சேரணும் ஜாயின் பண்ணணும் அதுக்கு என்ன வேணும்னா பவர் வேணும் எனர்ஜி அதே போல் எலக்ட்ரிக்கல்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் பூமி சார்ந்த தொழில்கள் கனிம வளங்கள் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ் ஃபார்மா ஆப்ரேஷன்ஸு எல்லாத்துக்கும் செவ்வாய் தாங்க காரணம் இவ்வளோ செவ்வாய் இருக்கும்போது போட்டம் போ பார்த்துக்கலாம் சார் அப்படின்ற மாதிரி இவ்வளோத்துக்கும் செவ்வாய் காரணமாக இருக்கும்போது அந்த செவ்வாயை பற்றி நம்ம கவலையே படாமல் இவ்வளோ செவ்வாய் பயிற்சின்னு சொல்லிட்டோம்னா அது எப்படி நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படி பார்க்கின்ற பொழுது என தருமை உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த செவ்வாய் பகவான் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் இருபத்தாறு முதல் செப்டம்பர் பத்த அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி வரை ஆகஸ்ட் இருபத்தாறுலேருந்து அக்டோபர் பத்தொம்போது வரையிலும் ஏறக்குரிய நாற்பத்தி ஐந்து நாட்கள் கடக ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் உடனே எல்லாரும் நீச்சம் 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 சொல்லக்கூடாது நீச்சல் யாராவது சொன்னீங்கன்னா பலரும் நடிச்சிட வேண்டியதுதான் என்னப்பா நீச்சம் நீச்சம்னா அந்த விரும்பும் வேலை செய்யாதா பலன் தராதா உனக்கு தான் நீச்சம் எனக்கு நல்லாயிருக்கும் புரியுதுங்களா கடகத்து வந்தால் தான் ஆமாம் ஒத்துக்கிறேன் அதுக்காக ஒரு ஜீரோ ஆகிட மாட்டார் ஏன்னா இன்றைக்கி வந்து ஜோதிடம் மாறி போச்சு எல்லாருகையிலும் எல்லா ஆயுதமும் இருக்குது அவ்வளோதான் விஷயம் அப்போது கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார் எப்போது ஆகஸ்ட் இருபத்தி ஆறுலேருந்து அக்டோபர் பத்தொம்பது வரையிலும் நாற்பத்தைந்து நாட்கள் கடகத்தில் செவ்வாய் எந்த கடக செவ்வாயால் இப்போ நான் இவ்வளோ தூரம் சப்ஜெக்ட் சொல்கிறேன் தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கேன் ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்கேன் மருத்துவம் சொல்லியிருக்கிறேன் மினரல்ஸு கனிம வளங்கள் சொல்லியிருக்கிறேன் ரியல் எஸ்டேட் சொல்லியிருக்கிறேன் பில்டர்ஸ் சொல்லியிருக்கிறேன் வெளிநாட்டு தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கிறேன் உத்தியோகங்கள் சொல்லியிருக்கிறேன் காவல்துறை சொல்லியிருக்கேன் அரசியல் சொல்லியிருக்கிறேன் சினிமா துறை சொல்லியிருக்கிறேன் இப்போ இந்த அதே போல் குடும்ப உறவு முறைகள் சொல்லியிருக்கிறேன் பூமி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன் மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன் மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன் உள்ளே நான் போனீங்கன்னா ஃபுல்லாக நிறைய பேச போகிறேன் நான் இப்போ ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமாக அமைவது அவன் தங்கியிருக்கக்கூடிய அமையக்கூடிய பூமி இடம் அது குடிசை வீடாக இருந்தாலும் அவன் கோபுரத்துக்கு வந்துடுவான் எத்தனையோ பேர் உதாரணங்களுக்கு இருக்காங்க பிறப்பில் குடிசை வீட்டில் ஓலை வீட்டில் பிறப்பாங்க ஆனால் சாகும்போது பார்த்தீங்கன்னாக்கா மாடை மாளிகையில் இருப்பான் அது எல்லாமே பூமியை குறிக்கக்கூடியது இடத்தை குறிக்கக்கூடியது அதே போல் திருமணம் இல்லாமல் நடக்காது குழந்தை பாக்கியம் திரு இல்லாமல் நடக்காது இப்போ இத்தனை காரகத்துவம் உடைய முக்கியத்துவம் உடைய அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு என்ன பலனை தரப்போகிறார் நல்லது செய்கிறாரா நல்லது நடக்கணும்னா இல்லை எனக்கு இது நடக்கணும் சாமி அவர் செய்கிறாரு செய்யாமல் போகிறார் எனக்கு வேணாம் எனக்கு செய்ய சொல்லுங்கள் அப்படி வந்துடுவோம் சாமி அவர் கடகத்தில் இருக்கட்டும் மிதனத்தில் இருக்கட்டும் அவர் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம் எனக்கு இந்த சப்ஜெக்ட் முடியணும் இதை அவர் செஞ்சு கொடுக்கணும் அவருக்கு நம்ம என்ன பண்ணணும் பண்ணி விட்டுருவோம் அந்த மாதிரி உங்களுடைய கேள்விகள் என்னவன் என்னவாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இந்த செவ்வாய் எப்படி அமைய போகுதுன்னு பார்க்கலாம் பாருங்கள் மகர ராசி அன்பர்களே இந்த செவ்வாயுடைய மாற்றம் செவ்வாயுடைய பயிற்சி மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் வந்து சமசப்தமாக வராது ஒரே ஒரு விஷயந்தான் உங்கள் ராசியில் தான் அந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார் இப்போ மற்ற ராசிக்கெல்லாம் பலன் சொல்கிறோம் அது விஷயம் வேறு மேஷ ராசி அப்படின்னு சொல்கிறோம் துலாம் சொல்கிறோம் வேறு எந்த ஒரு ராசி சொல்கிறோம் ஆனால் மகரத்துக்கு சொல்லும்போது இந்த செவ்வாய் பயிற்சிக்கு கொஞ்சம் கவனமாக சொல்லணும் கொஞ்சம் இம்பார்டன்ட் கொடுத்து பேசணும் காரணம் என்னென்னா மகர ராசியில் தான் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார் அதோடு மட்டுமல்லாது இவர் கடகத்தில் இருந்தாலும் சம சப்தம பார்வையாக ஏழாவது பார்வையாக இங்கே மகரத்தை பார்க்கிறார் அப்போது சப்தமமாக பார்க்கிறார் நம்ம செவ்வாய் பகவான் இந்த செவ்வாய் பெயர்ச்சியை பொறுத்தவரையும் மகரத்துக்கு லாபஸ்தான அதிபதியாக முழு சுபராகவே நாலு பதினொன்று கூடியவராக விடுகிறார் நாலாம் பாவமாகவும் பதினோராம் பாபா அதிபதியாகவும் செவ்வாய் பகவான் வருகிறார் அப்போ பெரும் துன்பத்தில் கஷ்டப்படக்கூடிய மகர ராசி அன்பர்களே மகர ராசியை பொறுத்தவரணும் என்ன கஷ்டம்னாக்கா நிறைய ஏமாற்றங்கள் முட்டாள்தனமான முடிவுகள் நிறைய முட்டாள்தனமான முடிவுகளை எடுத்து நிறைய சிரமங்களுக்கு நம்முடைய மகர ராசி அன்பர்கள் ஆளாயிட்டாங்க நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒன்றும் அவங்களுக்கு நடக்காமல் போயிருக்கலாம் நிறைய விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தோல்விகள் ஏற்பட்டிருக்கலாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்து அந்த இன் முதலீடுகள் எல்லாம் வராமல் பிஸ்னஸ் சக்ஸஸ் ஆகாமல் போயிருக்கலாம் பணங்காசுகள் கொடுத்து ஏமாந்துருக்கலாம் கையில் இருந்த காசு எல்லாம் போட்டு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நடக்காமல் போயிருக்கலாம் இல்லைனா ஏதேனும் ஒரு ஓரமாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செஞ்சுருப்பாங்க ஒரு பிளாண்டலையோ ஒரு ஷேர் மார்க்கெட்லையோ ஒரு ஸ்டாக் மார்க்கெட்லேயோ கோல்டில் எதேன்னு ஒரு இடத்துல ஒரு சப்ஜெக்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க கொஞ்சம் பணம் வரட்டமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் அது பிரச்சனையாக முடிந்திருக்கும் அதுவும் அங்கே லாஸ் ஆகிருக்கும் இல்லைன்னா வேற ஏதாவது பணம் காசு கொடுத்து உதவி செய்யலாம் ஒரு உதவி செய்யலாம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க அங்கே போய் பணம் மாட்டிக்கும் மூணு வருஷமா ஏழு வருஷமாக ரெண்டு வருஷமா இப்போ அது மாதிரி பணங்காசுகள் வந்து நிறைய இடங்களில் முட்டாள்தனமான முடிவுகள் நிறைய ஏமாற்றங்களை சந்தித்திருக்கக்கூடிய மகர ராசி நேர்களே இன்னும் கூட சொல்லப்போனால் நிறைய மகர ராசி என்பர்கள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகளில் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்போ ஏதேனும் நன்மை நடக்குமா ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மகர ராசி என்பர்களே இதோ உங்களுக்கான இந்த நல்ல நேரம் துவங்குகிறது கண்டக சனியாக வரக்கூடிய கண்டக செவ்வாய் ஏழரில் வரக்கூடிய செவ்வாய் சம சப்தம பார்வையினாலே தன்னுடைய உச்ச வீடாக இருக்கக்கூடிய விளங்கக்கூடிய மகரத்திற்கு ஏதேனும் நன்மையை செய்வார் கவலை வேண்டாம் மகர ராசி நேயர்களே அப்போ உங்களுக்கு என்ன கவலையாக இருக்கணும் எனக்கு வந்து இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் எனக்கு இந்த வேலை நடக்குமா எனக்கு இந்த இடம் விற்றுருமா நான் லேண்ட் ஒன்று வச்சுருக்கேன் சாமி விற்கிறேன்னு முயற்சி பண்ணுறேன் விற்கவே முடியலை அல்லது வீடு இருக்கேன் எனக்கு அது பாதியிலே நிற்குது என்னால் மூவ் பண்ணவே என்ன விட்டு வெளியிலே போகமாட்டேங்குது இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கடன் சுமைகளாக இருக்கலாம் கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் கோர்ட்டு கேஸு பிரச்சனைகளாக இருக்கலாம் வீடு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம் தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம் அதே போல் சொத்து தகராறுகள் இருக்கலாம் உடன் பிறந்தவங்கள்ட்ட சகோதர சகோதரி வகையில் சொத்து தகராறுகள் இருக்கலாம் அல்லது இடதோஷங்கள் குடியிருக்கக்கூடிய வீடோ நிலமோ உங்களுக்கு விவசாய பூமியோ காடோ தோப்போ அது ஒரு இடதோஷங்கள் இருக்கலாம் அல்லது ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க நல்லா சூப்பராக மூவ் ஆகிருக்கும் திடீர்னு ஒரு காலகட்டங்கள் வந்தப்போ அப்படியே சுருட்டி மடக்கி உரமாக வச்ச மாதிரி போயிடும் அப்போ இதெல்லாம் இடதோஷத்தை குறிக்கக்கூடியது குடும்பம் வளர்ச்சி அடையவே இல்லை குடும்பம் வளர்ச்சி அடையவே இல்லை டெவலப் ஆகவே இல்லை அப்படியே இருக்குது சாமி அல்லது ஏதேனும் ஒரு தடைகள் வந்துக்கிட்டே இருக்கு அதுக்கும் அந்த இடதோஷங்கள் காரணமாக இருக்கலாம் அப்போ இந்த செவ்வாய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் போஸ்டிங்காக இருக்கலாம் வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம் உத்தியோகமாக இருக்கலாம் பதவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம் ஜாப்பில் ப்ராப்ளமாக இருக்கலாம் அப்போ உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எனி பிஸ்னஸ் இந்தியாவோ அல்லது அப்ராடோ எங்கே இருந்தாலும் சரிதான் அதே தான் உத்தியோகம் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் ப்ரைவேட் ஜாப்பாக இருக்கலாம் அப்போ நீங்கள் எந்த ஜாப் செய்ய ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறைவதற்கு அதிகார பிரச்சனைகள் மேலதிகாரிங்க அப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க என வந்து கார்னர் பண்ணிட்டாங்க ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மகர ராசினியர்களை அவற்றிலிருந்து விடுபடுவதற்கான கால நேரமாக அமைகிறது மெயினாக வர வேண்டிய பணங்காசுகள் பதவிகள் போஸ்டிங் சஸ்பெண்டடு அதே போல் திருமண தடைகள் நாற்பது வயசாது நாற்பத்தி ரெண்டு வயசாது இன்னும் கல்யாணம் ஆகலை குழந்தை பாக்கியம் இல்லை கல்யாணம் ஆகி ஒன்பது வருஷம் அது பன்னெண்டு வருஷம் அது இன்னும் கல்யாணம் இல்லை குழந்த பிறக்குமா பிறக்காதா இந்த மாதிரி நிறைய கேள்விகளோடு காத்திருக்கக்கூடிய மகர ராசி நேயர்களே உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் பதில் ஒன்றுதான் நிச்சயமாக இந்த செவ்வாய் பயிற்சியால் உங்களுக்கு நல்ல மாற்றம் முன்னேற்றம் நடைபெறப் போகிறது இதில் உங்களுக்கு என்ன வேண்டும் சாமி எனக்கு இது நடக்கணும் எனக்கு இது சக்ஸஸ் ஆகணும் எனக்கு இந்த காசு வரணும் நான் ஒரு க்ரெஷர் வச்சுருக்கேன் நல்லபடியாக நடக்கணும் ஏன்னா நான் லீஸ்க்கு ஆள் கிடைக்கணும் அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்களுடைய பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று சொன்னால் அது உங்களுடைய தலையெழுத்தாக விளங்கக்கூடிய உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்து கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்